அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தமிழ் மொழி காக்கும் முருகன் பாகம் ஐந்து நிறைவு பகுதி. முருகப்பெருமான் சூரபத்மனை கொன்று யுத்தத்தில் வெற்றி பெற்றார். இதைத் தொடர்ந்து திருச்செந்தூரில் முருகன் முருகப்பெருமானுக்கும் தேவயானைக்கும் திருமணம் நடந்தது. இதைத் தொடர்ந்து முருகப்பெருமான் இரண்டாவது திருமணமாவது செய்து கொள்கிறார் வள்ளியை. வள்ளி காட்டில் மகளா காட்டில் வாழ்ந்து வந்தார். அவளை திருமணம் செய்து கொள்வதற்காக அவளை சென்றடைந்து என்னை திருமணம் செய்து கொள் என்று வேறொரு வேடத்தில் கேட்டார். முடியாது என்று கூறிவிட்டார். அப்போது ஒரு வயதான ரூபத்தில் சென்று தனது அண்ணனின் உதவியோடு யானை ஒன்று தாக்க வருவது வருவது போல் இவர் காப்பாற்றுவது போல் நடித்து வள்ளியை திருமணம் செய்து கொண்டார். கொண்டு அவர் அழைத்து கொண்டு அவர் உண்மையான ரூபத்தை காட்டி அழைத்து கொண்டு அவர் மீண்டும் கைலாயம் நோக்கி சென்றார். இருவரும் சேர்ந்து வாழ்ந்தனர். ஆனால் இருவருக்கும் அப்போது அப்போது பிரச்சனைகளும் இருந்தன, தெய்வானைக்கும் வள்ளிக்கும். இதை நாராயண நாரதரும் தீர்த்து வைக்க முடி முடிவு எடுத்தார். ஆனால் தீர்த்து வைக்க முடியவில்லை. இதைத் தொடர்ந்து முருகப்பெருமானே, நீங்கள் இருவரும் சகோதரிகள் தான். முன் ஜென்மத்தில் என்னை நோக்கி தவம் இருந்தீர்கள், என்னை திருமணம் செய்து கொண்டு. அதன் பலனாக இஜென்மத்தில் நீ வேடன் தலைவனா தலை தலைவனின் மகளாக வள்ளியும் இந்திரலோகத்தின் தலைவனாக தலைவரின் மகளாக தெய்வானையும் பிறந்தார். அதனாலே நான் கன்று நான் உங்களை இப்பிறவியில் திருமணம் செய்து கொண்டேன். முன் பிறவியில் நீங்கள் இருவரும் எனது தாய்மாமனாகிய நா நாராயணனின் மகள்களாக பிறந் பிறந்தீர்கள். அது எப்படி என்றால், நான் என் தந்தைக்கு உபதேசம் செய்து கொள்ள போது நாராயணர் இதை பார்த்து கண்ணீர் விட்டார். கண்ணீர் துளியில் இரண்டு துளியிலிருந்து பிறந்தவர்கள்தான் நீங்கள். நீங்கள் அதனாலே என் மேல் ஈர்ப்பிலிருந்து என் மீது தவம் இருந்தீர்கள். அவை தவத்தின் வெளிப்பாடாவே உங்களை ஜென்மத்தில் நான் திருமணம் செய்து கொண்டேன் என்று முருகப்பெருமான் கூறினார். இதைத் தொடர்ந்து இருவரும் ஒன்றாக இணைந்து முருகப்பெருமானுக்கு சேவைகளையும் பக்தர்களுக்கு காட்சியும் வள்ளி தெய்வானையோடு முருகன் காட்சியும் அளித்து வந்தார். நன்றி. இதோடு இந்த கதையானது முடிகிறது பாகம் ஐந்தில். நம்ம இதே மாதிரி வேறு ஏதாவது கதை போடுற கதை சொல்லணும்னா என்ன கதை சொல்லலாம்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த கதையை அடுத்த இதுலேருந்து சொல்ல ஆரம்பிப்போம். நன்றி.